அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. நான் உங்கள் நெல்லை மணி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கு தற்போது சூடுபிடித்துள்ளது. எஸ்ஐடி குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட், 3 ஐபிஎஸ் அதிகாரி அடங்கிய, பெண் ஐபிஎஸ் அதிகாரி அடங்கிய குழுவில் அந்த குழு தற்போது தனது செயல்பாட்டை வேகப்படுத்தியிருக்கிறது. குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் அவரது வீட்டுக்கு சென்று அங்கிருந்து லேப்டாப் மற்றும் ஹார்ட் டிஸ்கள் மற்றும் நிறைய ஆவணங்களை எடுத்து சென்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வகையில் மாணவியிடம் நேரடியாக விசாரணை செய்தபோது அந்த குழுவிடம் மாணவி ஞானசேகரன் அவர்கள் வேறொரு நபரிடம் பேசினார், சார் என்று பேசினார் அப்படி என்று உறுதிப்பட கூறியிருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், கமிஷனர் அவர்கள் கைது செய்யப்பட்ட மறுநாளே அது ஏர்பிளேன் மோடில் போட்டு வைத்திருந்தார் என்று சொல்லியதற்கு எதிர்மாறாக மாணவி பேசியது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக மாணவி கூறிய யார் அந்த சார் என்று ஹேஷ்டேக்குகளில் அதிமுக, பாஜக, பாமக, சீமான் போன்ற கட்சியினர் யார் அந்த சார் அவரையும் விசாரிங்கள் என்று நிர்பந்தம் கொடுத்து பலவித போராட்டங்கள் நடத்தினார்கள். பலவித போராட்டங்களுக்கு அரசு முன்னனுமதி கொடுக்காமலும் கைது செய்தும் தனது எதிர்ப்பை காட்டி வந்தது. ஞானசேகரன் என்பவன் தனி ஒருவன். அவன் எதற்காக இந்த மாதிரி வீடியோக்களை எடுத்து பாலியல் தொல்லை கொடுத்து மிரட்டி வருகிறான் என்றால், அவன் தனக்காக மட்டுமல்ல, வேறு யாரோ மூணாவது நான்காவது நபருக்காகவும் வேலை செய்கிறான் என்று தெரிய வந்துள்ளது. எப்படி காட்டில் இருந்த வீரப்பனுக்கு மரம் வெட்டுதல் வீரப்பனுக்கு எப்படி இந்த அவ்வளோ பணம் தேவையில்லையோ, அதுபோல தனி ஒரு மனிதன் ஞானசேகரன் இவ்வாறாக செய்திருக்க வாய்ப்பில்லை என்ற கோணத்தில் குழுவானது விசாரித்து வருகிறது. இந்த வகையில் மாணவியே குழுவிடம் நேரடியாக சொல்லிவிட்டதால் அந்த ஏர்பிளேன் மோடில் போட்டிருந்தார் என்று கமிஷனர் கூறுவது அடிபட்டு போய்விட்டது. மேலும் மாணவியிடம் இன்னும் தீவிர விசாரணை நடந்து வருகிறது. இந்த காலகட்டத்தில் மற்றும் ஒரு திருப்பமாக பாலகிருஷ்ணன், அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாலகிருஷ்ணன் அவர்கள், இந்த அரசு எதையுமே போராட அனுமதிப்பதில்லை, சாத்தியமான முறையில் போராடுபவர்களை கைது செய்கிறது, துண்டு பிரசுரங்கள் கூட வெளியிட தவக்க துண்டு பிரசுரங்கள் கூட வெளியிடக்கூடாது என்று அவர்களை கைது செய்தது, கைது செய்தவரை பார்க்க போன செயலாளரை, பொதுச் செயலாளரை கைது செய்தது, இதெல்லாம் அடக்குமுறைக்கு அடையாளம். இங்கே என்ன எமர்ஜென்சி நிலையாக பிரகடனப்படுத்தியுள்ளது அப்படி என்று கேட்டுள்ளார். இது திமுகவின் உட்கட்சியில் உள்ள கூட்டணியில் உள்ளவரே பேச ஆரம்பித்தது பெரும் பேசுபொருளாக இப்போது நடைபெற்று வருகிறது. மேலும் பல அப்டேட்டுகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.